வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? வழக்கம் போல் ப்ளவுஸ் டிசைன் தாங்க. பாருங்கள், இது நார்மல் ப்ளவுஸில் லைனிங் வச்சு தைச்சி முடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ்க்கு எப்பவும் போல் பின்னாடி ரெண்டு டாட்டும் வச்சு தைச்சி முடிச்சிடணும். இந்த ப்ளவுஸ்க்கு கேன்வாஸில் இந்த நெக்கோட ஷேப்புக்கு அப்படியே வெட்டி வச்சு இது பாருங்கள், இந்த சைடு மடித்து தைக்கிற அளவுக்கு கொஞ்சம் துணி விட்டுருக்கேன். இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம பேக் சைடில் தான் தைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் பைப்பிங் வைக்கிறேன். அதாவது த்ரெட் பைப்பிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த த்ரெட் பைப்பிங் தான் ஒன் சைடு வைக்கிறேன். பாருங்கள், இப்படி ஒன் சைடை வச்சு இதை ஃபுல்லாக இப்படி அடிச்சிட்டு வரணும். அது ஸ்கொயர் நெக்கு இருக்குன்றதால அந்த ஸ்கொயர் வரைக்கும் வந்து அந்த ஷேப்பில் வந்து கரெக்டாக ஊசி இறக்கிட்டு அப்படியே டேர்ன் பண்ண வேண்டியதுதாங்க. இதுக்கு நான் சிங்கிள் ஃபுட் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். இந்த தைக்கிறதுக்கு முன்னாடி இது எவ்வளோ நீங்கள் கோடு போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் அப்படியே க்ரீஸ் பண்ணி விட்டுருக்கேன் இல்லையா, அந்த அச்சு எனக்கு தெரியுது, அது மேலேயே நான் தைக்கிறேன். ஸோ இது மாதிரி இதை ஃபுல் அண்ட் ஃபுல் இது கூட அட்டாச் பண்ணி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா தான் இந்த பீஸ் எடுத்து நெக்கில் வைக்க போகிறோம். அவ்வளோதான். இதை தைச்சி முடிச்சிட்டேன்னா இதுக்கப்புறம் இப்படி இருக்கும் இந்த ஷேப்பு. இந்த இடத்துலலாம் நம்ம கொஞ்சம் நாச்சஸ் பண்ணணும், அதாவது துணியில் படாமல் கட் பண்ணணும். அப்போ தான் அது கரெக்டாக திரும்புறதுக்காக. இப்படி தைச்சிட்டே வந்துட்டோம்னாக்கா இது அழகாக இந்த பக்கம் திரும்பிடும். ஒரு அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அயன் பண்ணால் தான் நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். இது பாருங்கள், 2 இன்ச் அளவுக்கு கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் எல்லாம் நீட்டமாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதை கெட்ட பக்கம் வெளி பக்கம் வரா மாதிரி அதை வச்சு ஒரு தையல் போட வேண்டியது தான். இதுக்கு நான் சிங்கிள் ஃபுட்டே வச்சு தான் தைக்கிறேன். இப்படி லெங்க்த்தாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீட்டு தைச்சிக்கோங்க. இதை திருப்புறதுக்கு நான் பெரிய ஊசி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஊசி கிடைக்குதுங்க. இது மாதிரி ஊசி பூ கோர்க்கறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அதை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு சைடு கோர்த்து அந்த பக்கம் வாங்கிக்கிறேன். ஓரளவுக்கு திட்டமான ஊசி யூஸ் பண்ணாக்கா நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இது லெங்க்த்தாக இருக்கிறதால நமக்கு குயிக்காக இந்த வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி திருப்புறதுக்கெலாம் இந்த ஊசி நல்லா யூஸ் ஆகுது. இப்போ இந்த பீஸை வந்து பாருங்கள், ராங் சைடு வச்சு தைக்க போகிறோம். நம்ம கேன்வாஸ் பீஸ் வச்சோம் இல்லையா, அதை கெட்ட பக்கத்தில் வச்சு நம்ம தைச்சிட்டு அதே ஷேப்புக்கு அப்படியே திருப்பணும், திருப்பி தைக்கணுங்க. என்னுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் டைலரிங் மட்டும் இல்லை, story telling, DIY, tours and travels இப்படி நிறைய இருக்குது. உங்களுக்கு வேண்டிய சேனல் நீங்கள் போய் பார்க்கலாங்க. ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரும். இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறேன், இந்த பின் பீஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த டேர்னிங்கை இல்லை மற்ற இடத்துலையும் கூட அங்கங்கே ஒரு நாச்சஸ் கொடுக்கலாம். இந்த நாச்சஸ் எதுக்கு கொடுக்கறதுனா அப்போ தான் இந்த துணி கரெக்டாக திரும்பும். அதனால் இப்போ இந்த லைனிங் துணியில் வச்சு ஒரு தையல் போடணும். அந்த பிசுரெல்லாம் இந்த சைடு இருக்க மாதிரி வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு தையல் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷ் ஆகிடும். அது துணி நமக்கு கரெக்டாக திரும்பும் கழுத்து பக்கம்.
தெரியுதுங்களா? இப்போ இப்படி வச்சு தைக்கணும். இப்படி தைக்கும்போது இந்த பிசுறு உள்ளே போயிடும். இந்த பைப்பிங் மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி இப்படி தைக்க போகிறோம். இப்படி தைக்கிறதுக்கு தான் அந்த நாடா நம்ம ரெடி பண்ணும். இதை வந்து 2.5 வச்சுக்கோங்க. இந்த நாடா திருப்பி இருக்க நாடாவை 2.5 வச்சு நிறைய துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை பாருங்கள், இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்படி வைக்கிறேன். ஒரு வி மாதிரியா, அது மொட்டு மாதிரியா எப்படி வேணால் சொல்லலாம். இது மாதிரி வச்சு இந்த மேலே அந்த பைப்பிங் துணியை வச்சு தைக்க போகிறேன். நான் வந்து மார்க் பண்ணலை, நீங்கள் வேணால் மார்க் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் வைக்கலான்னு நான் வச்சுக்கிட்டே வரேன். நீங்கள் ஒரு சைடு எத்தனை வைக்கிறீங்க, 8 வைக்கிறீங்கன்னா அதே தான் வலது பக்கத்துலேயும் வைக்கணும். அது மாதிரி கார்னரில் ஒன்று வைக்கிறீங்கன்னா அடுத்த கார்னர்லேயும் அது இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. லைனிங் ப்ளவுஸ் அதிகமாக வேலை இருந்தால் அதிகமாக சார்ஜு, ஓரளவுக்கு கம்மியான வேலை இருந்தால் அதுக்கேற்ற சார்ஜ் வாங்கலாங்க. இது வந்து ரொம்ப திட்டமான வேலைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். நமக்கு ரொம்ப செலவு வைக்காமல் மிச்சம் இருக்க துணியில் வச்சு இந்த டிசைனை உருவாக்கலாங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு இதை காமிச்சிருக்கேன். இந்த கார்னர் வரும்போது பாருங்கள், இதில் நான் ஒன்று தான் வைக்க போகிறேன். அதாவது இந்த பாக்கழுத்தோட கார்னரில் வைக்கிற மாதிரி ஒன்று வச்சிடுறேன். வச்சுட்டு அதை அழகாக ஊசி அங்கே இறக்கிட்டு இப்படி திருப்பிடுங்க. இதே போல் மிச்சம் இருக்கிற அந்த பீஸையும் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கழுத்துக்கு அதே மெத்தடில் தான் வச்சு முடிக்கிறேன். என்னடா புதுசாக டிசைன் தைக்கணுமே பயமாக இருக்கேன்லாம் யோசிக்காதீங்க. புதுசாக பழகிறவங்க துணிஞ்சு செய்யுங்க. காட்டனில் தைங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது அப்படி பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக நெக்குக்கு தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இந்த நெக்கோட இந்த கார்னரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கணும். இது மேலே நீங்கள் லேஸ் வைக்கிறதுனால வைக்கலாம். எனக்கு வந்து லேஸ் வேண்டாங்கிறதால நான் அப்படியே நார்மலாக வச்சுருக்கேன். இப்போ இந்த நெக் டிசைன் முடிச்சிட்டோம். இதேமாரியே நம்ம ஸ்லீவுக்கும் பண்ணணும். ஸ்லீவுக்கும் ஆல்ரெடி பஃப் ஸ்லீவ் வச்சு முடிச்சிருக்கேன். அதனோட கார்னரில் தான் இந்த டிசைன் நான் வைக்க போகிறேன். ஸ்லீவில் அதுக்கு வச்ச மாதிரியே தான் பைப்பிங் வைக்கிறேன். அந்த பீஸ் எக்ஸ்ட்ரா க்ரீன் பீஸ் இருக்குல்லையே, அதை ஒட்டி பைப்பிங் வைக்கிறேன் பாருங்க. த்ரெட் பைப்பிங் ஆல்ரெடி வச்சு முடிச்சிட்டேன். அந்த த்ரெட்டு பைப்பிங்னு இதுதான் இதை எடுத்து வச்சு இப்படி மடித்து வச்சு தையல் தைக்க போகிறோம். இப்படி தைக்கிறதுக்கு முன்னாடி தான் நான் அந்த இது டிசைனை யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஸ்லீவுக்கு சென்டரில் தான் வைக்கிறேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வைக்கலை, பஃப் ஸ்லீவாக வர்றதால இந்த சென்டரில் மட்டும் இந்த டிசைன் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வைக்கிறேன். உங்களுக்கு வேணால் நார்மல் ஸ்லீவில் ஃபுல் அண்ட் ஃபுல் கூட வைக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தாங்க அது. இது மாதிரி ஒரு 3 இதை தைச்சி முடிச்சிட்டோம். இதேமாரி இந்த ஸ்லீவோடைய கார்னர்லேயும் நம்ம ஒரு தையல் போட்டுக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இப்போ தைச்சி முடித்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு மேலேயும் படிமானமாக இருக்கிறதுக்காக இன்னொரு தையல் போட போகிறோம். முடிச்சிட்டோமா? இந்த இடத்துல ஒரு தையல், அவ்வளோதாங்க. இப்போது ஸ்லீவ் நமக்கு நீட்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு.
இப்போது இதில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் இந்த கோல்டன் பீட்ஸை எடுத்திருக்கேங்க. இந்த பீட்ஸை நம்ம இந்த கார்னரில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஒவ்வொரு கார்னருக்கும் ஒரு பீட்ஸு. அப்படி இல்லை நீங்கள் 4 பீட்ஸாக வச்சு கொஞ்சம் அந்த பூவை விட்டு அது வெளியே இருக்க மாதிரியும் வைக்கலாம். அதனுடைய லுக்கு வேறு மாதிரியும் இருக்கும். இதுக்கு தைக்கிறதுக்கு நான் ஆக்சுவலாக இந்த நூலை வந்து 4 இழையாக போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்காக. ஒரு இதை தைச்சி முடிச்சுட்டு பேக்கில் ஒரு சுற்றிட்டு இல்லை அப்படியே அடுத்தது கூட எடுக்கலாம். இது மாதிரி தைச்சிட்டு வந்துட்டோம்னா அவ்வளோதாங்க, இந்த டிசைன் நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். இதில் நீங்கள் முத்து கூட வச்சு தைக்கலாம். நான் இப்படி வச்சு தைச்சிருக்கேன். என்ன தைக்கும்போது பைப்பிங் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்க கலரில் எடுக்கணுங்க, அவ்வளவுதான்.
வச்சு முடிச்சாச்சு.
வேறு ஒன்றும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. பாருங்கள், இந்த டிசைன் முடித்தாக்கா இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி வச்சு முடிச்சாச்சு. கைக்கு இப்படி வச்சு முடிச்சாச்சு.
ஸ்லீவுக்கு ஜஸ்ட்டு 3 தான் வச்சுருக்கேன் இல்லையா, அவ்வளோதான் இந்த டிசைனு.
அதுக்கு நமக்கு ஃபைனல்.
என்னங்க இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருக்கா? மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சேனல் பற்றி ஷேர் பண்ணுங்கள். Thank you.